சித்தார கட்டிட்டு சிங்காரம் பண்ணிட்டு மத்தாப்பு சுந்தரி
மயிலாட வந்தாலாம்,
சித்தார கட்டிட்டு சிங்காரம் பண்ணிட்டு மத்தாப்பு சுந்தரி
மயிலாட வந்தாலாம்.
அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளா? அத்தானை பார்த்து அசந்து போய் நின்னாளா? குண்டூசி போலிருக்க கண்ணமுடையவளா, கூந்தல் கோணாமல் நன்றாக கட்டிக்கும் நல்லவளா?
ஆ ஓ
குண்டூசி போலிருக்க கண்ணமுடையவளா, கூந்தல் கோணாமல் நன்றாக கட்டிக்கும் நல்லவளா? அந்த கண்டாங்கி சேலக்காரி கைகாரியா,
அந்த கண்டாங்கி சேலக்காரி கைகாரியா.
அந்த கண்டாங்கி சேலக்காரி கைகாரியா, அந்த கள்ளி தத்தானை கல்யாணம் பண்ணி கொண்டாளா? அதன் பின்னால்
ஓ ஆ
அதன் பின்னால்
அந்த ரெண்டோடு ஒண்ணு சேர்ந்தா மூணாகுங்க.
அந்த ரெண்டோடு ஒண்ணு சேர்ந்தா மூணாகும். ஆனாலும் பெண்ணினால் அவர் ஆசை வைத்துக் கொண்டாளா? வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்நாட்டு தளபதியாருக்கு அத்தை மகளாக மேல்விழி என்ற பெயரோடு சீர சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். என்னதான் இருந்தாலும் அனுதினமும் என்னோட வரக்கூடிய பெண்களை காண வேண்டும்.
ஏய் பாடா.
என்ன தர என்ன தர ஐத்தானே நீயோ என்ன தர.
போடா.
என்ன தர என்ன தர மச்சானே நீயோ என்ன தர.
ஏய், இங்க வந்து பாரு.
கழைக்கால
மேற்கால நெல்லு விளைஞ்சா ஊருக்குள்ள.
ஏ கபடி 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 நான் ஆடி பார்த்தேன் லேடி. அட என்னவோ என்னவோ என்ன தர என்ன தர மச்சானே நீயோ என்ன தர. ஏ துப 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 துப.
வணக்கம். பெண்ணின் பிறந்தக்க யாவுல கற்பெண்ணும் திண்மை உண்டக்க பெரிய என்ற வள்ளுவருக்கு கேட்பேன். வேதபுர நாட்டில் ஏழ்மையான குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து ரோஜா என்ற பெயரோடு சீரும் சிறப்போடு வந்து கொண்டிருக்கிறேன். இருந்தாலும் அனைவருக்கும் அக்காவை சந்திப்ப வேண்டும். அக்கா
அக்கா, ஏடி ரோஜா, ஏடி சத்யா,
அக்கா.
அக்கா, உங்களை தான் தேடிக்கொண்டு வரக்கா.
எப்படி போயிருந்தீங்க இருவரும்? என்னடா தேடிக்கொண்டு வருகிறார்?
ஆமாக்கா.
நீங்கள் என்னை தேடுவதும் நான் உங்களை தேடுவதும் அனுதினமே இது ஒரு வேலையாகிவிட்டது.
ஆமாக்கா.
ஆமாக்கா.
ஏடி எங்கிட்டு போயிருந்த சத்யா?
அக்கா, நானும் காலேஜ் சென்று என் காதலை பார்த்து விட்டு ஓட்டோட்டமா ஓடி வரக்கா.
காலேஜ் சென்று உன்னுடைய காதலனை பார்த்து விட்டு ஓட்டோட்டமா ஓடி வரியா?
ஆமாக்கா.
உன்னுடைய காதல் வந்தார் அடி சத்யா.
வந்தாருக்கா.
உன்னுடைய காதலை நான் உனக்கு ரொம்ப பிடிக்குமா? நீ ஆசைப்பட்ட அனைத்து பொருளையும் உன்னுடைய காதல் உனக்கு வாங்கி கொடுப்பாரா?
பிடிக்கும்க்கா. நேத்து வாங்கி கொடுத்தேன், நீ பார்க்கல.
ஆமாட்டி, நீ தாண்டி கொடுத்து வச்சுட்ட. ஏடி ரோஜா, எங்க போயிருந்த?
அக்கா அக்கா, நான் எங்க போறது தெரியுமா?
ஆ, எங்க போயிருந்த?
நான் நாட்டில் எல்லை பண்ண இருக்கக்கூடிய மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்தக்கா.
ம், ஆஹா, நாம் நாட்டில் எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய அந்த மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்தியா?
ஆமாக்கா.
எதற்காகடி மாரியம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்த?
அக்கா, எனக்கு நல்ல படிச்ச மாப்பிள்ளை அமைய வேண்டும் என்று அந்த மாரியம்மன் சென்று வேண்டிக் கொண்டு வந்தக்கா.
நல்லதோர் படித்த மாப்பிள்ளை அமைய வேண்டும் என்று மாரியம்மன் கோவில் சென்று வேண்டிக் கொண்டு வந்தாயா?
ஆமாக்கா.
உன் மனம் போன்ற வாழ்க்கை உனக்கேற்ற கணவர் அந்த மாரியம்மன் உனக்கு அமைத்துக் கொடுப்பாடி. எப்பொழுதுமே வாழ்க்கையில கஷ்டப்படாத. சரி சரி, நாம் மூவரும் ஒன்றாக சேர்ந்து விட்டோம். நமக்கு முன்பதாக வரக்கூடிய அந்த உயரத்தை பார்த்தாய் சத்யா?
நான் பார்க்கவே இல்லக்கா.
நீ பார்த்தியாடி ரோஜா?
நானும் பார்க்கலக்கா அவனை.
நானும் பார்க்கவே இல்லடி.
அப்படியா?
அவன் ஒருவன் இல்லை என்றால் பொழுது போவது அனைவருக்கு தெரியாது.
ஆமாக்கா.
ரோஜா, நீ என்று அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். நீ சென்று அழைத்து பார்த்தால் உனக்காக ஓட்டோட்டமா ஓடி வருவான்.
அப்படியா கட்டுக்கா.
வெள்ளாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு, நான் டோலு மையா டோலு. வெள்ளாக்கு டிமுக்கு தாரண்டி தேவத்தம்மா அவன் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி. சசிகலா மல்லா நான் வாங்கி தரேன் கோலா. நீ நானும் சேர்ந்து இப்போ ஆட்டோ வெளில போலாம். வெள்ளாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு, நான் டோலு மையா டோலு. வெள்ளாக்கு டிமுக்கு தாரண்டி தேவத்தம்மா அவன் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி. வேலை வெட்டி இல்ல நான் போக போறேன் உள்ள. வெள்ளாக்கு டாக்கு பத்தினி டோலு மையா டோலு, நான் டோலு மையா டோலு. வெள்ளாக்கு டிமுக்கு தாரண்டி தேவத்தம்மா அவன் இடுப்பு சுத்தி பைய பாரண்டி.
எம்மா நான்
என்ன
என்னடா?
கும்பிடுறேம்மா.
டேய், கொம்பு விடாதே, எங்கேயாவது போய் பெரிய தடியா பார்த்து விடுடா.
ஓ ஆ எம்மா நான் கும்பிடுறேம்மா.
டேய், வணங்குகிறேன்னு சொல்லுடா.
என் வாயில வல்லை.
அதெல்லாம் ஆகட்ட பிறகு.
எங்க அம்மா சொன்னாங்க, பையா நீ அரசாங்க வேலைக்கு போறியே, நீ ரொம்ப டீசெண்டா போனடா ராஜா.
டே பையா, போறியே ராஜா.
அப்ப தாண்டா உன்னை ஊர்ல இருக்கிறவங்க நாலு பேரும் மெரிப்பாங்க.
டேய், ஊர்ல இருக்கவங்க நாலு பேர் உன்னை மதிப்பாங்கடா.
நாலு பேர் என்ன மெரிக்கணுங்க.
நாலு பேர் உன்னை மதிக்கணும்டா.
நான் எப்படிமா போத்துன்னு கேட்டேன்.
கேட்டு
எங்க அம்மா சாக்கல்ல போய் தண்ணி ஊத்திக்கின்னு போக சொன்னாங்க.
ஏண்டா ஒய்யாரா சாக்கடைனா எப்படிடா இருக்கிறது தெரியாதுடா.
ஓ, முதல்ல ரெண்டு பானை வைப்பாங்க, ஒரு கீஞ்ச கோணி கட்டுவாங்க, ஒரு டப்பா ஒண்ணு போட்டாங்கன்னா சாக்கடை.
ஆமா. ஓ, அதுதான் சாக்கடையா?
குளிக்க ரூமு கட்டுறதுக்கு வசதி இல்லைம்மா.
ஆமாவா?
நான் வாங்கிக்கிட்டு போற சம்பளம் பாதி வெளியே பாதி கண்ட்ரைட்டு வாங்கிக்கிறாரு. மிச்சம் மீதி எடுத்துக்கின்னு போனா பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறக்கிறாங்க.
என்னடா கடை?
அதுக்கு முன்ன போனாக்கா நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் குவாட்ரு, நூத்தி எண்பது ரூபாயா.
போனக்கா புத்தா தண்ணி இல்லையே கேட்டேன்.
ஏம்மா வீட்டுல தண்ணி இல்லையே, எங்க போய் தண்ணி ஊத்திக்கிறதுன்னு கேட்டேன். போய் மோட்ரு அழுத்துறா பையா, பைப்புல தண்ணி வந்து பிய்யும் ஊத்திக்கணும் வாடான்னாங்க.
ஆ ஆ
நான் குடுகுடுன்னு ஓடி போய் கிணத்துல இறங்கி பெட்டு பாலத்துல மோட்டரை பூச்சி அழுத்திக்கு நிக்கிறேம்மா.
இறங்கி ஆ ஏண்டா அத புடிச்ச எத்தனை தண்ணி வரும்?
அப்ப கூட தண்ணி வரலையே. எங்க அம்மா தான் மோட்டர் அழுத்தினா தண்ணி வரேன்னு சொன்னாங்களே.
ஆமா.
எங்க அம்மா என்ன ஒரு ரெண்டாம் கட்டம்னா வளர்த்துட்டா.
வேண்டா.
நான் ஒரு ரெண்டாம் கட்டாம்மா.
ஆஹா.
எங்க அம்மா சொல்லுவாங்க, தப்பு தவறி கூட பூசு வேலை ஆகாத வீட்டான போய் நிக்காதடா, நான் கண்ணு போட்டுருவேனா,
ஏண்டா? டேய், கண்ணு வச்சிடும் சொல்லுவாங்கடா.
எம்மானா கெடியாடி போடுவேனா, சேங்கனு போடுவேனா.
டேய் அறிவு கெட்டவனே, கண்ணு வச்சிடும் சொல்லுவாங்க.
எங்க அம்மா என்ன தேடிக்கின்னு வராங்க.
தேடிக்கொண்டு வராங்க.
ஒரு வேளை என் புள்ளைய காத்து கருப்பு அஞ்சு கிணத்து உள்ள சொருகி பூச்சா
சரி புச்சா.
அச்சோ, ஆளை காணமே, தேடிக்கொண்டு வராங்க.
போன பையன் ஆளை காணுமே அப்படின்னு எங்க அம்மா என்ன தேடிக்கின்னு வருது. தண்ணி ஊத்திக்கின்னு வாடா, ஆனா கிணத்துல இறங்கி மோட்டர் அழுத்திக்கு நிக்கிறியே, நீ எப்படி தான் இந்த கழு வீட்டுல போய்க்க போறியோ?
டேய், கலியுகண்டா,
நாளுக்கு நாள் கழுகுட்டு மாறிக்கு நிக்குதே.
கலியுகம் மாறிக்கொண்டு இருக்கு.
இப்படியும் ஒரு புள்ள கிரியாடா, கிணத்துல இருந்து மேல ஏறி வாடா, ஏறி வந்து நேரா குடோன்னு உள்ள போடா.
ஆ ஆ டேய், எங்கடா எந்த குடோன்னு?
என் மணி தவறா நினைக்காத.
அதான பார்த்தேன்.
எங்க பம்ப் செட்டுக்கு வாட்சி இப்படி இந்த பக்கம் பார்த்த மாதிரி கட்டிக்கிறாங்க.
ஆமாவா?
பம்ப் செட்டு உள்ள போடா பையன். நான் கிணத்துல இருந்து மேல ஏறி வந்து பம்ப் செட்டு உள்ள போலான்னு போனா இந்த குடோனு ஈட்டிக்கு நிக்குதுமா.
ஆ ஏறி வந்து போன எங்கடா எந்த குடோன் இருக்கு? கை பாவனை அப்படி காட்டு, இல்லை என்றால் கையை உடைச்சு கைத்துல மாட்டுருவேன்.
அங்க பம்ப் செட்டுமா, அங்க பம்ப் அங்க பம்ப் செட்டுமா.
அப்படி சொல்லு.
ஏம்மா ஒரு குண்டு பல்பு போடக்கூடாதா?
எங்கடா போடுவாங்க குண்டு பல்பு?
எங்கடா போடுவாங்க பல்பு?
இந்த குடோனு உள்ளம்மா, இது ஒரு போகஸ் ஒண்ணு கட்டக்கூடாதா?
ஆஹா, எங்கடா கட்டுவாங்க போக்கஸ்?
இந்த குடோனு உள்ளம்மா.
ஆஹா,
எங்க அம்மாவை கேட்டா இது பீசு பூச்சேன்
எதுடா
எதுடா எங்க பிசு புடிச்சி?
குடோனு உள்ளக்கிற பழுப்பு.
பல்பு?
நாளைக்கா திருவண்ணாமலை வாங்கி வந்து போடலாம்டா.
டேய், திருவண்ணாமலை போயிட்டு வாங்கி வந்து போடல.
அங்கதான் ஓசல்லையா சேர்த்து கடைக்குதான், ஓசல் கடை.
என்ன கடை? அட யார் அவன் ஹோல்சேல் கடை அது.
அந்த கடையில இருந்து வாங்கி வந்து போடலாம்டா.
ஆ
நீ உள்ள போய் அழுத்துறாங்க, உள்ள சாட்டு இருக்குதாமே, அதை அழுத்தினா தான் தண்ணி வந்து வீயுமா.
என்னடா? ஆ ஆ
நான் ஓடின வேகத்துல ஓடி போய் செகப்பட்டின அழுத்தணுமா, தண்ணி வரலையே.
தண்ணி வந்துச்சாடா? தண்ணி வர என்னடா செய்யற?
பக்கத்துலயே பார்த்து பச்சை பட்டினம் அழுத்துறான்னாங்க.
ஆ
நான் ஓடி போய் பச்சை பட்டினம் அழுத்தன்னு அப்ப கூட தண்ணி வரலம்மா.
ஆ ஏன்டா தண்ணி வரல?
அவன் அந்நேரத்துக்கு தான் சப்புனு மாத்துவான.
அட யார் அவன் சரியிட சரியிட கரண்ட் சுட்டு மாத்தி கொடுப்பாங்கடா.
அதான் மூணு லைனா ஆக்கிறது ரெண்டு லைனா ஆக்குவான.
ஆமா,
அந்த ரெண்டு லைனா இருக்கும்போது மோட்டர் விட்டா இந்த மோட்டர் சாயில் போடுமா?
மோட்டர் விட்டா எந்த மோட்டரா?
கிணத்து உள்ளக்குத நீர்மொழி மோட்ரு.
ஆ
நீ வந்து என் கால் மேல படுறான்னாங்க.
ஆ
நான் போய் எங்க அம்மா கால் மேல பட்ட உடனே எங்க அம்மா கோகுல் பவுடர் அடிச்சு எங்க அம்மா பூ வச்சு விட்டாங்கம்மா.
உடனே அடிச்சு விட்டுட்டாங்க.
இந்த தெருவே ஒடியாந்தம் பாரு.
ஆ
என்னை பார்த்த உடனே இந்த நாயெல்லாம் வீட்டு உள்ள ஓட்டு.
ஏன்டா ஓடுது?
ஏண்டா ஓடுது?
அதே நம்மளோட பெரிய ஒன்னு ஏதோ கத்தி தொங்கின்னு வருது.
தொங்கிக்கிட்டு வருது.
எங்கடா நம்மளை கட்டுப்படுமா என்ன ஒண்ணு எல்லா நாயும் வீட்டு உள்ள ஓட்டு.
ஆ ஓடுது.
அப்படியே தெருவே ஓடி அந்த குடு குடு குடு. பொங்கலோ பொங்கல், மாட்டு பொங்கல். எப்பா நான் பால் கறக்க போன பாவம் இந்த மாதிரி ஆகி போச்சு.
என்னடா ஏண்டா ஒய்யாரா?
டேய், பாலு கறக்க போனா கூட இப்படி ஆகுமா?
எங்க வீட்டுல ஒரு பசுமாடு ஒண்ணுக்குதுமா.
ஆமா.
அந்த பசுமாடு கணுக்குட்டி இல்லாத பால் கறக்குது.
டேய், கன்று இல்லாம எப்படிடா பால் கறக்கும்?
மாடு கணுக்குட்டி போட்டு மூணாம் மாசமே கணுக்குட்டி செத்து போச்சு.
சத்து போச்சு.
அச்சச்சோ.
அந்த மாடு எங்க வீட்டுல பால் கறக்குது.
டேய், கமலகாரிக்க சொல்லுடா.
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
உடல்நிலை சரியில்லை, நேரமாச்சு.
பால் கற வர நேரமாச்சு. போய் பால் கறந்து ஊத்துறான்னாங்க.
ஆ அப்படியா?
நான் முன்ன பின்ன பால் கறக்கலம்மா.
கறக்கலையே.
எப்படிதான் பால் கறக்குறாங்கன்னு பார்த்தது கூட இல்லை.
பார்த்தது கூட இல்ல.
நான் போய் அடுக்கு செட்டில தண்ணி எடுத்துக்கணும்.
தண்ணி எடுத்துட்டு
மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
சுத்தி சுத்தி வர.
முன்ன பின்ன பால் கறக்கலையே. இந்த மாட்டை நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துக்குன்னு கறக்கத்தா?
ஏண்டா ஒய்யாரம் படுத்துக்கிட்டு தான் கர
ஓ பத்துக்குன்னு எப்படிமா பாலை கறப்ப?
இல்ல வாழைப்படுத்தா உரிய.
இந்த வாயை போட்டு உறிஞ்சா அந்த பாலை யாருமா வாங்கி குடிப்பாங்க?
அந்த பாலை நீ கோபால தான்டா குடிக்கணும்.
நம் மகளிர் குழுவுல லோனு வாங்கி வாங்கணுமா மாட்டை?
ஏண்டா ஒய்யாரம் உனக்குடுமேடா லோன் தரங்க.
ஓ ஆம்பளை நம்பி யாருமா இப்ப லோனு தரான்?
அதான பார்த்தேன்.
பெண்களுக்கு தாமா முதல் இடம்.
டேய், பெண்கள் நாட்டு கண்கள் ரா, பெண்களுக்கு தான் முதலிடம்.
இருபது பேர் சேர்ந்து ஒரு குழுவை ஏற்பாடு பண்றாங்க.
ஆமா,
முதல்ல இருபதாயிரம் வாங்கி தராங்க.
இருபதாயிரம்
கரெக்டா கட்டினாக்கா முப்பதாயிரம் வாங்கி தராங்க.
முப்பதாயிரம் தராங்க.
அப்புறம் ஐம்பதாயிரம் வாங்கி தராங்க. ஓ
ஏண்டா உனக்கு ஐம்பதாயிரம் கூடமா தராங்க?
எனக்கு தரலம்மா, என் பொண்டாட்டிக்கு தராங்க.
அதான பார்த்தேன்.
அவங்க ஐம்பதாயிரம் கொடுக்கறதும் போதும், கட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க.
போதும்.
அந்த பத்தொன்பது பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்து ஊட்டாண்ட ஒரு கேள்வி கேக்குறாங்கப்ப.
அப்படி என்னடா கேள்வி கேட்டாங்க?
அன்னைக்கு ஆம்பியா பொண்டாட்டி ரெண்டு பேரும் ஜிங்குன்னு வந்தீங்களா பணம் வாங்க, கட்டணுன்னு அறிவு இல்லை, உங்க செலுமத்தை அறக்கும்.
யாரடா கேட்கிற அந்த வார்த்தை?
மாசம் மாசம் வேலை தொழில் விட்டு நாங்கெல்லாம் வந்து ஊட்டாண்ட கேட்டா தான் பணத்தை கட்டுவீங்களா?
ஆமா.
ஏன் வந்து கட்டிட்டு வர்றது வெயிட்டுக்கு நான் பியா துணுங்க.
அட பாவி. ஏய் சனினே, யார கேட்கிற அந்த வார்த்தை?
அந்த பத்தொன்பது பேர் வாயில என்னென்ன வருதோ ஆளுக்கு ஒண்ணு கேக்குறாங்க.
உன்னை கேட்கிறாங்க.
அந்த ஐம்பதாயிரம் வாங்கி நேரா தேப்பந்தல் சந்தைக்கு போனேன்.
சந்தைக்கு போனேன், பார்த்தாரு.
என்ன தருவுக்காரு பார்த்தாரு. வா ஆட்டுக்கார, என்னப்பா அம்மா தூரம் வந்துக்கிறியேன்னு கேட்டாரு.
டேய் வாட்டக்காரு கேட்டாரு.
ஒரு மாடு ஒண்ணு ஓணும்பான்னு கேட்டேன்.
கேட்டு
பாப்பா நான் வாங்கி தரேன்னு இட்டுக்குன்னு போனார்.
ஆ
அவர் ரெண்டு வேளை பாலை மடி கட்டி போன காசுல அடிச்சு ஓட்டியாந்துக்கிறான்.
அச்சச்சோ.
பாக்கத்துக்கு மடி பெருசா இது காலையில அஞ்சு கறக்குண்டா, இது போயிதுக்கா டப்பா ரொப்புண்டா டப்பா ரொப்புண்டா.
பெருசா இருந்துச்சு. அஞ்சு. ஏண்டா டப்பா ரொம்பிச்சா?
அது எங்கம்மா டப்பா ரொப்புது?
ஆ ஒண்ணு.
காலையில ஒரு லிட்டர் கறக்குது, போயிருக்கா ஐநூறு பால் தான் கறக்குது.
ஏண்டா ஒரு ஜென்மத்தை எடுத்துன்னு சொல்றியே, உனக்கு வெக்கமா இல்ல?
அது ஏன் அது என் தலையில கட்டி ஐம்பதாயிரம் அவன் வாங்கிக்கின்னு போட்டான்.
வாங்கிட்டு போயிட்டா
போச்சா?
அவன் வாங்கிக்கின்னு போனா கூட பரவாயில்லம்மா, ஒட்டுக்கு அணுகுட்டி அனுப்பிச்சு வித்துக்கிறாமா என்கிட்ட.
ஏண்டா ஏண்டா ஒய்யாரம் ஒட்டு கணிட்டா என்னடா கண்ணுக்குட்டி?
ஒட்டு கண்ணுக்குட்டினா உனக்கு தெரியாது.
தெரியாதடா.
தாய் செத்து போனா இளங்கண்ணுக்குட்டி தனியா எத்தாந்து விற்பாங்க.
ஆமா.
அது அறிவுள்ள வியாபாரி வாங்கிக்கின்னு போய் மொத்தனை மாட்டை வாங்கியாந்து சப்ப அடிச்சு அதை போன மாசம் தான்ப்பா போச்சு, இது அஞ்சு ஆறு கறக்குப்பா அப்படின்னு சொல்லி என் கையில கவுரு பிடிச்சி கொடுத்துட்டாமா.
ஆ ஆ டேய் ஆ அஞ்சு ஆறு. அட பாவி.
அப்புறம் தான் அவன் போனா போட்டோம்,
ஆ
போட்டா.
நீ தான் மாடு,
ஏய், என்னடா சொல்ற?
நீ தவறா நினைக்காதம்மா.
ஆ
அங்க எப்படி பால் கண்ணன்னு காட்டுறேன்.
காட்டு காட்டு
நான் அடுக்கு சட்டில தண்ணி எடுத்துக்கிட்டு
தண்ணி எடுத்துக்கிட்டு
காட்டி எடுத்துக்கிட்டு சுத்தி
மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
சுத்தி வர
சுத்தி வர்ற
முன்ன பின்ன பால் கறக்குது,
பாலை கறக்கலையே.
ஆ
நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துக்கின்னு கறக்கத்தா அப்படின்னு சுத்தி வந்து மாட்டுக்கு பின்னால போய் அடுக்கு சட்டி தீய வச்சுட்டு அடுக்கு சட்டிக்கிற தண்ணி அள்ளி அந்த மாடு
சுத்தி வந்து பின்னால போய் கீழே வச்சுட்டு போச்சா?
ஐயோ
என்னடா ஆச்சு?
என்னடா
அடுக்கு சட்டிக்கிற தண்ணி மாடியில அடிச்ச பாவம்.
மடியில அடிச்ச பாவம்.
அந்த மாடு விட்டுச்சு ஒரு உதை.
அந்த மாடு விட்டுச்சு ஒரு உத.
நான் ஒரு பக்கம் அடுக்கு சட்டி ஒரு பக்கம் மூளைக்கு ஒருத்தர உண்டு கிடக்குறோம்.
ஒண்ணு கிடக்குறீங்க.
அன்னைக்கு இறங்குது தாமா இது.
ஆஹா,
அன்னைக்குல இருந்து காலை சேர வச்சு நடக்க முடியல.
சேர வச்சு நடக்க முடியல,
காலை கடனை சாயங்கால கடனை முடிக்க முடியல.
முடிக்க முடியல.
நான் நடு ஏரிக்கு போறதாக்குது.
எதுக்குடா நாடு ஏறிக்கு போற?
அங்க போனா தான் யாரும் இருக்க மாட்டாங்க.
யாருமே இருக்க மாட்டாங்களா?
நான் போய் அவசரமா உக்காரலான்னு உக்காந்தா எனக்கு முன்ன இதான் உக்காந்துமா, என்னால ஒண்ணும் முடியலம்மா.
உக்காந்தா என்னடா சொல்ற? ஒண்ணுமே முடியல, நிக்க முடியுதா?
பஸ்ஸில் ஏறலாம் நிக்க முடியுதா? சரியான கூட்டம் ஏறுறாங்க.
ஆஹா,
நான் போய் கண்டுபிடிச்சி நின்னுக்கிட்டு வரேன்.
நின்னுக்கிட்டு வர நல்லா ஓட்டிக்கிட்டு வராரு.
டிரைவர் நல்லா ஓட்டிக்கின்னு வரேன். வேகத்தடை வந்தா டிரைவர் பிரேக் அடிக்கிறார்.
டிரைவர் பிரேக் போட தானே செய்வாரு.
நான் எதிர்க்கிற ஆள் மேல போய் முட்டிட்டாங்க.
அச்சச்சோ,
எதிரில் இருக்கிறவங்க என்னை பார்த்து கேட்கிறேன், மலை மோடு மாரி எத்தானு முற்றி நீ வயிற்றுக்கு என்னடா துண்டு கெலும்பு எடுப்பேன்?
என்னடா கேட்டாங்க? ஆ தப்பு இல்ல.
என்னை இப்படி கேட்டாங்களே, நீ இதுக்கு மேல வச்சிருக்க கூடாது கெலும்புத்தனு.
ஆ
நேரா திருவண்ணாமலை ஜிஎஸ்க்கு போயிட்டு போன உடனே எம்ஜிசி வார்டுல சேர்த்துட்டாங்க.
அப்படியா? டேய் எமர்ஜென்சி வார்டுடா.
எமர்ஜென்சி வார்டு
அந்த வார்டுல சேர்த்த உடனே டாக்டர் எல்லாம் ஓடியாடுறாங்க. என் பெட்டை சுத்தி சுத்தி வந்து ஆலோசனை பண்றாங்க.
ஆ
நம்ம படிச்ச புஸ்தகத்துல கூட இல்லையப்பா, இது மலை மோடு மாரிக்குது, இதை வெட்டி எடுக்குத்தா அரைச்சி எடுக்குத்தா இல்ல ஓரம் மர கேக்கித்தானு தெரியல.
இல்லையே.
ஆ பீஸ் பீஸ்குமா ஆ பீஸ் கா பீஸ் கா பீஸ் கா
அப்படின்னு ஆங்கிலத்துல பேசுறாங்க.
அந்த டாக்டர் இந்த டாக்டர் கேட்கிறாரு, இந்த டாக்டர் தலையை பிச்சுக்கிறாரு.
ஆ ஆ
நான் படிச்ச புஸ்தகத்துல கூட இல்ல சார், இந்த பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்பு, அடுத்த வாரம் மெட்ராஸ்ல இருந்து பெரிய டாக்டர் வராரு, அவர் வந்த பிறகு ஆலோசனை மீட்டிங் போட்டு ஆபரேஷன் பண்ணலாம் அப்படின்னு துரத்திட்டாங்க.
வீட்டுக்கு அனுப்பு. வராரு. துரத்துட்டாங்களா?
என்னால ஒண்ணும் முடியலம்மா.
முடியல.
எங்க வீடு எங்க தெருவுல கட்சி ஆகுது.
கடைசியா இருக்கு.
வெடிகால டீ கடைக்கு போலான்னு எழுந்து நடந்து வருவேன்.
நடந்து வருவேன்.
எங்க தெருவுல இருக்கிற தாய்மாருங்க வாசல்ல சாணம் தெளிப்பாங்க.
ஆ
என்னை பார்த்த உடனே அண்ணன் கூட தெருவுல வச்சுட்டு என்னை திட்டிக்கினே வீட்டு உள்ள ஓடுறேன்.
ஏன்டா உன்னை திட்டுறாங்க?
ஏண்டா ஒய்யாரோ, உன்னை எதற்காகடா திட்டுறாங்க?
நல்லவனெல்லாம் நாலு வந்து வாரிக்கின்னு போகுது.
ஆ
காலங்காத்தால அண்ணன் கூட மாதிரி ஆட்டிக்கின்னு தெருவு அந்துக்கின்னு வரான்.
அட பாவி, யாருடா கேக்குற அந்த வார்த்தை?
இவனை தூக்கின்னு போலையே, அந்த பாவி ஏமா இவன் மண்டை ஓலை எங்க வச்சுக்கிறானோ.
அச்சோ, உன்னை திட்டுறாங்க.
எல்லாரும் என்னை திட்டுறாங்கம்மா, இந்த ஜெலுமத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு.
ஆ ஆமா.
போன வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் கரண்ட் கம்பத்துல ஏறி மைனு வயிறு பிடிச்சேன்.
அச்சோ,
ஒன்பது மணிக்கு ஏறி பிடிச்சவன் சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் ஒயரை பிடிச்சி துவங்கினுக்கிறப்பா.
புடிச்சவன். அட பாவி, சாக்கடிச்சு உயிரே போயிட்டு இருக்குமே.
அன்னைக்கு தான் சடோன். ஆமா, என்னடா கரண்ட்ல கை வச்சா கூட நம்ம உயிர் போலையே, இந்த ஜெலுமத்தை ஏன் வச்சிருக்கணும் அப்படின்னு வீட்டுல போய் கவுரு எடுத்துக்கணும்.
அட கடவுளே, போலையே. ஆ கயிறு இருந்தது போட்டு
மரத்துல எடுத்து போய் சுருக்கு போட்டு மரத்து மேல ஏறி கயிற்றுல சுருக்கு மாட்டிக்கின்னு மரத்து மேல இருந்து குச்சிட்டேன்.
இப்பயாவது உயிர் போச்சாடா?
ஏமா காலம் உடச்சிக்கிச்சுமா,
அட பாவி, நீ சாவ கூடாது கால் முருங்கை கடையில போட்டிருப்ப.
அது பூரா கேட்டாலாமா.
அட பாவி, நீ முருங்கை கடையில போடாதப்பா. உன் அண்ணாக்கா ரவுத்துக்கு தும்ப தெரியா மாட்டின்னு பார்த்து தொங்குடா கமடாட்டி பல்லு பார்த்த பையா.
ஏம்மா இதுக்கு மேல என்னால பொறுக்க மாட்டேன்.
ஆ என்ன பண்ண போற?
வெடிகாலம் அஞ்சு மணிக்கெல்லாம் கோய் கறி கடையான போல இருக்கிறேன்.
ஏன்டா அங்க போற?
ஏன்டா
பாய் மசூதிக்கு தொழுகைக்கு போய் வருவாரு.
வருவாரு?
தொழுகை முடிச்சுட்டு வந்தவொடனே எடுத்துக்குவாரு, கத்தி எடுத்துக்குவாரு.
என்னத்த? ஆ.
அது
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ்
பாய் தரு.
ஆ.
பீஸ் மல்லா அல்லா ஜி அல்லா அக்பர் அல்லா. அம்மா அவர் அர்த்தி எங்கனா காவாரிக்கா கடாச்சு
ஏண்டா உன்னை கொண்டு போய் ஏதாவது பண்ணட்டும். அடுத்த செல்வது வரைக்கும் புறப்பட்டு வா, போகலாம்.
மலர் வனம் ஓடி வா.